ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் அவங்க அக்காவோட கல்யாண நாளுக்காண்டி கேட்ரிங் புக் பண்ணுறாங்க. அது வந்து நம்ம அபியோட தான் இருக்குது. அபி என்ன பண்ணுறாங்க, நம்மளோட தொழிலாச்சே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ராகவ் வீட்டுக்கு அழகாக அப்படி கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த டென்ஷன் பார்ட்டி கண்ணில் நம்ம படக்கூடாது அப்படின்னு சொல்லி மறைவாகவே இருந்துக்கிறாங்க. ஆனாலும் ராகவ் கண்ணில் அபி பட்டுறாங்க. அபியை பார்த்தோன்னே கிட்டக்க போகிறாங்க. ஆனால் இவங்க நைஸாக எஸ்ஸா எஸ்ஸா அங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அபி ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு அப்படிங்கிறாங்க. நான் நிற்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்காங்க. நான் சொல்கிறத கேளேன் ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க ராகவ். நீங்கள் யாருங்க, நான் என்ன உங்கள் ஸ்டாப்பா, உங்கள் பேச்சை நான் ஏன் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷம் நான் சொல்ல வர்றதை கேளு அப்படிங்கிறாங்க. முடியாது, கேட்க முடியாது அப்படின்னு அபி ரொம்ப தான் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறாங்க. டக்குன்னு கையை பிடிச்சிடுறாரு ராகவ். அங்கே கையில் இருக்க வளையல் அப்படியே உடைஞ்சிருது. ஐயோ என் வளையெல்லாம் போச்சே, உங்களை யார் சார் இப்படி கையை பிடிச்சி இழுக்க சொன்னது அப்படிங்கிறாங்க. செம்ம டென்ஷன் ஆகி கத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிறத லாவண்யா பார்த்துடுறாங்க. கிட்டக்க வந்து என்னாச்சு ராகவ், என்னாச்சு அப்படிங்கிறாங்க. டக்குன்னு கையை விட்டுறாங்க. அபி அங்கேருந்து ச்சே நீங்கள் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து போயிடுறாங்க. என்ன ராகவ், அவள் என்ன பண்ணா, ஏதோ உங்கள் மூட மட்டும் ஏதோ அவுட் பண்ணியிருக்கிறா, சொல்லுங்கள் என்ன பண்ணா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. சொல்லுங்கள் ராகவ், ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ச்சே இந்த ராகவ் மூடை எப்படியோ கெடுத்துடுறாளே, இந்த அபியால் பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு டென்ஷனில் நிற்கிறாங்க லாவண்யா. அடுத்து வந்து அபியும் அணுவும் என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது அஞ்சலி வீட்டுக்காரரை பார்க்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் உள்ளார வராங்க. அதை கவனிச்சிடுறாங்க ஆகாஷ் அப்பா. என்ன நீங்கள் இங்கே வந்து நின்றுருக்கீங்க, நீங்கள் வந்திருக்கிறது கேட்ரிங் சப்ளைக்கு, அதை மட்டும் அங்கே பாருங்கள், நடுகாலுக்கெல்லாம் வர்றதுக்கு நீங்கள் யார், நீங்கள் என்ன உறவா அப்படின்னு சொல்லி கடுகடுன்னு தான் முகத்தை வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு ச்சே இவங்க இப்படி தான், வா அபி வா அனு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் இவருக்கு சரியான கோவமெல்லாம் இந்த அணுவை சுற்றி சுற்றி வர்றான் இல்லையா தான் புள்ள, அந்த கோவம் தான். அதுக்கப்புறம் அங்கிட்டு போயிடுறாங்க. ச்சே என்ன இது, அஞ்சலி வீட்டுக்காரரை பார்க்கவே முடியாமல் போச்சே அப்படின்னு பரிதவிச்சு போய் அந்த பக்கத்தே நிற்கிறாங்க. கேக் கட் பண்ண போகிறாங்க. எல்லாரும் வந்து அசம்பிள் ஆயிடுறாங்க. எல்லாரும் ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, அணுவை போய் கூப்பிட்றாங்க. வாங்க அனு, வாங்க அபி, நீங்கள் உள்ளார வாங்க, எங்கள் மாமாவை பாருவாங்க, கேக் கட் பண்ண போகிறாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நாங்கள் வரல. இல்லை குட்டி பாஸ், உங்கள் வீட்டில் எங்களை திட்டுறாங்க, நாங்கள் வரல. அட யார் திட்டினா என்னங்க, நான் இருக்கேன் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஆனால் வர முடியாதுன்னு மறுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட கண்ணு பார்வை எல்லாமே அணு மேலே தானே இருக்குது. அணுவவே அபியும் போய் பார்த்து பேசுகிறாங்க. வாங்க எங்கள் மாமாவை பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லைங்க அதான் பார்க்க முடியலையே விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. பார்ட்டி சூப்பராக நடந்துகிட்ருக்கு. டான்ஸ் ஆடுறாங்க. அஞ்சலியும் அவங்க வீட்டுக்காரரும் ஆடுறாங்க. முரளி என்ன பண்ணுறாரு, அஞ்சலியை கட்டி பிடிச்சி ஆடிட்டு இருக்கேலே அபியை கட்டி பிடிச்சி ஆடுறதா மனசில் நினச்சிக்கிறாங்க. அபிக்கிட்ட அப்படியே சந்தோஷமாக அவ்வளோ அழகாக பேசுகிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறாங்க. கற்பனை தானே, கற்பனையில் எவ்வளோ பெரிய குதிரையும் ஓட விட்டுருக்கலாம். I love you சொல்கிற மாதிரியும் நீ அழகுங்கிற மாதிரியும் அப்படியே அபிக்கிட்ட பேசுகிறதா நினச்சி அஞ்சலிக்கிட்ட பேசிக்கிட்டே ஆடுறாங்க. இங்கே அஞ்சலி பார்த்தீங்கன்னா செம்மையாக சந்தோஷமாக அப்படியே நம்ம புருஷன் இவ்வளவு காதல் மழையை பொழியிறாரே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சிக்கே போயிடுறாங்க. பாவம் அந்த பொண்ணை ஏமாற்றிக்கிட்டே இருக்காரு இந்த முரளிகிருஷ்ணா. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் ஏமாத்துறாருங்கிறத.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.